உரிமையாளருக்கு தெரியாமல் நூதன முறையில் வாகனத்தை வேறு ஒருவருக்கு விற்ற நான்கு பேர் கைது. கடன் பிரச்சனையால் வாகனத்தின் ஆவணங்களை கொடுத்தபோது நேர்ந்த சோகம். அண்ணாநகர் மேற்கு பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயபிரகாஷ் மதுரவாயல் பல்லவ நகர் பகுதியில் அரிசி மண்டி நடத்தி வருகிறார். தொழிலில் ஏற்பட்ட நஷ்டம் காரணமாக தனது நான்கு சக்கர வேனை விற்க அதன் ஆவணங்களை மதுரவாயலை சேர்ந்த அன்பழகன் என்பவரிடம் கொடுத்துள்ளார். பல மாதங்களாகியும் வாகனத்தை விற்று கொடுக்காமல் தான் கொடுத்த வாகனத்தின் ஆவணங்களை திருப்பிக் கொடுக்காமலும் அன்பழகன் இருந்து வந்துள்ளார். அந்த நிலையில் ஜெயபிரகாஷின் வாகனத்தை போக்குவரத்து போலீசார் மடக்கி சோதனை செய்தபோது அந்த வாகனம் நாகப்பன் என்பவரது பெயரில் அந்த வாகனம் இருப்பதாக போலீசார் கூறியதால் ஜெயபிரகாஷ் அதிர்ச்சி அடைந்தார். இது குறித்து மதுரவாயல் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இந்த புகாரின் பெயரில் மதுரவாயல் போலீசார் வழக்கு பதிவு செய்து அன்பழகனை பிடித்து விசாரித்த போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. ஜெயபிரகாஷ் கொடுத்த வாகனத்தின் ஆவணங்களை இவர்கள் ஏற்கனவே வைத்திருந்த வாகனத்தோடு இந்த ஆவணங்களை இணைத்து அந்த வாகனத்தை விற்றது தெரிய வந்தது. இதையடுத்து அன்பழகன், பாலமுருகன், வெங்கடாச்சலபதி, பாலமுருகன் ஆகிய நான்கு பேரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர்.